ஹரி ஓம் மகாகாளி. அட்சய திருதிகை வருது. இந்த அட்சய திருதிகை பொதுவாக வந்து நகை வாங்குறதுக்குன்னு எல்லாரும் நினச்சி போகிறாங்க. ஆனால் அந்த அட்சய திருதிகை எதுக்கு அப்படின்றத பற்றி பொதுவாக நமக்கு புராணங்களில் நிறைய இருக்குது. அட்சய திருதிகை அன்னைக்கு தான் வந்து பாஞ்சாலிக்கு வந்து இந்திரன் வந்து அந்த அட்சய பாத்திரத்தை கொடுத்தாருன்னு இருக்குது. மணிமேகலைக்கு ஒரு அட்சய பாத்திரம் கிடைச்சதா இருக்குது. எங்கள் அம்மா வழியில் எங்களுக்கு ஒரு கதை சொல்லப்பட்டிருக்குங்கய்யா. எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கொஞ்சம் வசதியான வீட்டில் பிறந்தவங்க. நிறைய நிலப்புலன்கள் அவங்களுக்கு, பால் பண்ணைகள் இருந்துச்சு. அவங்களுடைய குடும்பத்துக்கு சொந்தமாக ஒரு 40 மாடுகள் வச்சுருந்த பண்ணை வச்சுருந்தாங்க. மதுரையில் ஒரு 7 வீடு இருந்துச்சு. நல்ல வசதியானவங்க. அந்த காலங்களில் வைத்தியம் பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே சிலர் வைத்தியர்களாக இருந்திருக்கிறாங்க. குடும்ப வைத்தியர்கள்னு சொல்லி இருந்திருக்கிறாங்க. அப்படி குடும்ப வைத்தியர் ஒருத்தர் வந்து எங்கள் குடும்பத்துக்கு இருந்திருக்கிறார். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சண்முகம்னு பேர். கோனாட்டு வைத்தியர் அப்படின்னு எங்கள் அம்மா அடிக்கடி அவங்கள கூப்பிட்றப்ப கோனாட்டு வைத்தியர் சொன்னார் அப்படின்னு சொல்லி அவர் பேரை சொல்லி எதையாவது ஒரு விஷயத்த சொல்கிற பொழுது சொல்லுவாங்க. இந்த கோனாட்டு வைத்தியர், கோனாடு அப்படின்னா கோனா இப்போ ராஜ வைத்தியம்னு சொல்கிறதா அதை கோனாடுன்னு சொல்லி தமிழில் வந்து கோனாட்டு வைத்தியர் அப்படின்னு சொல்லி கோநாட்டு வைத்தியர். எங்கள் அம்மா சின்ன வயசுல இவர்கிட்ட நிறையா மருந்து சாப்பிட்ருக்காங்க. நிறைய பஸ்பம் செந்தூரம்லாம் அவர் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. எங்கள் அம்மா சின்ன பிள்ளையா இருக்கிற பொழுதே அவருக்கு 80-85 வயசு இருக்குமா. அவ்வளோ வயதான ஒரு தன்மையுடையவர். மருத்துவத்திலையும் சோதிடத்திலையும் சில மாந்திரிக கலைகள்லையும் அவருக்கு நிறைய ஒரு திறமை இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலைகளை எப்படிமா அவர் கற்றுக்கிட்டாரு அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, அந்த காலத்தில் அவர் சொல்லியிருக்காருரா, மகாலிங்க மலைக்கு போவேன் இதை கற்றுக்கிறதுக்காக. அப்போ போகிற பொழுது அங்கே இருக்க சன்னியாசிகளுக்கு நான் நல்லா அரிசி பருப்பு எல்லாம் கொண்டு போய் சமையல் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு உடம்புல தைலம்லாம் தேய்ச்சி விட்டு இந்த வைத்தியத்துக்கு என்ன சாமி, இந்த பாடலுக்கு என்ன சாமி அப்படின்னு கேட்டால் அவங்க அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. இப்படித்தான் பேச்சு நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. விராதனூர்னு ஒரு ஊர் இருக்குது நம்ம ஊர் பக்கத்தில், விழாலூர்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் தான் அந்த கோனாட்டு வைத்தியர் அவங்களுடைய ஊர். அவங்கள பற்றி இந்த அட்சய திருதிக்கு என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அவங்க அந்த மகாலிங்க மலைக்கு போன பொழுது அந்த மகாலிங்க மலையில இருந்த சித்தர்களோடு அவருக்கு தொடர்பு ஏற்பட்ட பொழுது ஒரு பிரம்மச்சரியா இருந்திருக்கிறாரு. மொத்தம் 13 பேர் அவங்க கூட பிறந்தவங்க. இவர் தான் மூத்தவர். அவராக சொல்லியிருக்கிறார் அந்த விஷயத்தை அம்மாட்ட. ஆரம்ப காலத்துல பேசி நான் கல்யாணம் பண்ணாம ரொம்ப வருஷம் இருந்தேன். எனக்கு கல்யாணமே 42 வயசுல தான் நடந்துச்சு. எனக்கு பின்னாடி ஒவ்வொருத்தனுக்கும் நிறைய கல்யாணம் பண்ணாம நிறைய இருக்கு கண்டு. அப்போ நான் பிரம்மச்சரியா இருந்த காலங்களில் இந்த சாதுக்களை பார்க்கறதுக்காக மகாலிங்க மலைக்கு போவேன். அப்போ ஒரு முறை நான் சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். விராதனூரில் கம்மாயில தான் நான் குடிசை அமைச்சு தனிமையாக இருந்தேன். மூலிகை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு வைத்தியத்தை நானாக செஞ்சு பார்க்கறதுக்கு தனிமையாக இருக்கிறதே நல்லதுன்னு நான் இருந்தேன். அப்படி இருந்த பொழுது எனக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சாப்பாடு செய்யறதுக்கே நிறைய நேரங்கள் போகிறதா இருந்துச்சு. அப்போ போய் அந்த சாதுக்கள்கிட்ட போகிற பொழுது ஒரு முறை நான் ஒரு சாது ஒருத்தர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி சாமி எனக்கு சாப்பாடு பண்ணுறதா சாமி கஷ்டமா இருக்கணும். அப்போ அவர் எனக்கு ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்தாரு பேச்சு. ஒரு குளிகை சித்தி அடைகிறதுக்குரிய ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்தாரு.
அந்த மந்திரத்தை கொண்டு, அது முருகப்பெருமானுடைய மந்திரம், அந்த முருகப்பெருமானுடைய மந்திரத்தை கொண்டு நான் 6 மாதம் கடுமையா அந்த இரவு பகல் பார்க்காம ஒரு நாளைக்கு 3 முதல் 4 நேரங்களை எந்திரிச்சு இரவுல, அதிகாலையில, மதியானம், சாயந்தரம் சாயரட்ச வேலையில, அந்த மாதிரி 4 காலங்கள்லையும் உட்கார்ந்து பண்ணினேன். ஒரு 6-7 மாதங்கள்ல எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல முருகப்பெருமான் தோன்றி ஒரு ரூபத்துல தோன்றி எனக்கு ஒரு பாத்திரத்தை கொடுத்துட்டு போனாரு, ஒரு மண்கலயம் போல. நான் அதை வாங்கி வச்சுட்டு அவரை வணங்குறேன், அவர் மறைஞ்சிட்டாரு. நான் முழிச்சு பார்க்குறேன், என் தலைக்கு மேல ஒரு மண்கலயம் இருந்துச்சு. அந்த கலயம் எனக்கு தினமும் உணவு கொடுத்துச்சு. அந்த சாதுவினுடைய ஒரு அருளால இந்த மந்திர சித்தி எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அந்த உணவு அவர் சொல்லியிருக்கிறாரு, அது மதியானத்துக்குள்ளதான் அந்த உணவு கிடைக்குமா. மதியானம் 2 மணிக்கு மேல ஆயிருச்சு அப்படின்னா அந்த அந்த பானையிலிருந்து எதுவும் கிடைக்காதான். அதை ஆட்களுக்கு முன்னாடி செய்ய மாட்டாராம் அவரு. அவர் என்ன பண்ணுவாங்களாம், எல்லாரும் வைத்தியத்துக்கு வர்றவங்களுக்கு சொல்லி முடிச்சு 1 மணிக்குள்ள எல்லாரையும் அனுப்பிடுவாராம். போன பின்னாடி அந்த சாமி சொன்ன மந்திரத்தை சொல்லி அந்த குளிகையை மஞ்சள் துணியை வச்சு மூடி வச்சிருப்பாங்களாம். அதை எடுத்து வச்சு அதை தண்ணி மட்டும் தெளிச்சு விட்டு 3 முறை தெளிச்சு விட்டு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அவங்க கதவை மூடிட்டு வெளியில வந்துருவாங்களாம். திரும்பி உள்ள போய் பார்த்தா அவங்களுக்கு அன்னைக்கு அறுசுவை பதார்த்தங்களோடு எல்லாமே இருக்குமா. வச்சிருந்த குவளையில தண்ணி முத கொண்டு இருக்குமா. அப்ப அவர் சாப்பிட்டுட்டு அதை வெளியில போட்டா கொஞ்ச நேரத்துல இந்த இலை கூட எங்க போகுதுன்னு தெரியாதான். அவர் இதெல்லாம் சொல்லியிருக்கிறார் அம்மாட்ட, அது எங்க போகுதுன்னு தெரியாது பேச்சு எனக்கு, அது முருகப்பெருமானுடைய கிருபையினால எனக்கு கிடைச்சிச்சு, நல்ல உணவு உண்டு, நல்லா இருந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு. அப்ப எங்க அம்மா கேட்டிருக்காங்க, அப்ப அந்த குளிகை என்ன ஆச்சு, என்னாச்சு தாத்தா அப்படின்னு. அவர் சொன்னாரா, நான் தான் 13 பேரோட பிறந்தவனே, நான் 40 வயசு வரைக்கும் கல்யாணம் வேணாம்னு இருந்தேன். எங்க குடும்பத்துல யாருக்குமே கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன், சாமியாரா இருக்கேன், அப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு சொல்லி எல்லாரும் எனக்கு வந்து எங்க வீட்டுல கொஞ்சம் இது பண்ணோனே, அப்ப ஊர்ல என்ன பண்ணிருக்கிறாங்க, முடியலன்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு முடியல, நீ என்னப்பா ஊருக்கு வைத்தியம் பார்க்கறேன்னு சொல்லி அண்ணன் தம்பிலாம் வந்து கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு வந்து பாக்குறாரு. அம்மாவுக்கு முடியல போலேன்னு வீட்டுக்கு வந்து பாக்குறாரு. பார்த்தா கல்யாண ஏற்பாடு இருக்கான். தாலி கட்டினாலே கட்டு அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப சரி தாத்தானோடனே நான் ஒரு 10-15 நாள் சரின்னு விடாம இருந்தாங்க. சரின்னு மறுபடியும் குடிசைக்கு வந்து பாக்குறேன். அந்த குளிகை, அந்த முருகப்பெருமானுடைய அருளால கிடைச்ச குளிகை அது 3ஆ உடைஞ்சு கிடந்துச்சு அப்படின்னா எங்க அம்மா சொல்லிருக்காங்க, ஐயோ தாத்தா அப்புறம் சாப்பாடு வராதான்னு கேட்டுக்காரு. அதுதான் நீ பொண்டாட்டி வந்துட்டால முருகப்பெருமான் நினைச்சிட்டாரு, நீ எதுக்குடா இந்த உணவுன்னு நினைச்சிட்டாரு போல அப்படின்னு சொல்லி சிரிச்சாரு அப்படின்னு சொன்னோம். இந்த கதைகளை எங்க அம்மா நிறைய முறை எங்கள்கிட்ட ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லுவாங்க. இந்த மாதிரி குளிகை சித்தி அடைஞ்சிருந்தார் அவரு, அவருக்கு ஒரு குளிகை கிடைச்சி ஒரு பாத்திரம் கிடைச்சிச்சு அப்படின்ற கதையெல்லாம் சொல்லியிருக்கேன். இதை நானுமே கதையா நினைச்சிருக்கேன். ஒரு கட்டத்துல சும்மா அம்மாவை ஏதோ அவர் ஏமாத்திருக்கிறார் போல அப்படின்னு கூட நினைச்சிருக்கிறேன். ஆனா நிஜமாவே ஹிமாலயன் மாஸ்டர்ஸ்னு ஒரு நூல் நான் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுங்கய்யா. அந்த புத்தகம் சுவாமி ராமா அவங்களுடைய ஒரு வாழ்க்கையை தழுவி எழுதப்பட்டது, அவங்களே எழுதுனது அது.
அந்த நூலில் அவங்களுக்கு ஒரு அட்சய பாத்திரம் கிடைச்சதா ஒரு விஷயம் சொல்றாங்க. அது நிறைய பெரிய ஒரு ஆன்மீகத்தை ரொம்ப விரும்பக்கூடியவங்களால படிக்கக்கூடிய ஒரு நூல் அது. யோகியின் சுயசரிதை மாதிரி அதுவும் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நூல் அது. அப்போ அந்த நூலில் படிக்கிற பொழுது உண்மையிலேயே இந்த மாதிரியான அனுபவங்களை பலர் அதை பெற்றிருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிய வந்துச்சு. நான் சமீபத்தில் பழகிக்கிட்டு இருக்க ஒரு சாதுக்குமே கூட இதே மாதிரியான ஒரு சித்தி அவருக்கு தேவைப்படுற பொழுது உணவு கிடைக்கக்கூடிய ஒரு சித்தி உடைய ஒருத்தர் அவர் அதை என்னட்ட அவங்களே சொல்லியிருக்கிறாங்க சில முறை. வேறு சிலரும் அந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்றதை அவங்களோட இருந்தவங்க நான் சொல்றதை பார்த்துருக்கிறேன். அவர் நேரடியாக பண்ணி நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கிற பொழுது நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நமக்கு மகிழ்ச்சி ஊட்டக்கூடியதாகவும், இந்த மாதிரியான மந்திர சாஸ்திரங்கள்ல இருக்கக்கூடிய உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். இது அட்சய திருதியை அன்னைக்கு எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, உண்மையிலே அட்சய திருதியன்றது நகை வாங்குறதுக்குரிய நாள் கிடையாது. அட்சயம், அட்சதை அப்படின்னா இப்போ அட்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்றதுன்னு சொல்லுவாங்க. அட்சதைன்னா அரிசியை போட்டு ஆசீர்வாதம் பண்றது. அட்சய திருதியை அப்படின்றது அன்னதானம் பண்ணி அன்னைக்கு வந்து நம்ம புண்ணியத்தை தேடக்கூடிய ஒரு நாளாக தான் பெரியவங்க விதிச்சிருக்கிறாங்க. அந்த நாட்கள்ல அன்னதானம் பண்றதுன்றது ஒரு சிறப்புன்னு சொல்றாங்க. பழங்காலத்தில் இருக்கக்கூடிய வைத்தியர்களுக்கு நிறைய அந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சிருந்துச்சு. அவங்க வெறும் வைத்தியம் மட்டும் இல்ல, சோதிடத்தோடு இணைந்து தான் அவங்களுக்கு வைத்தியமும் பார்த்துருக்குறாங்க. அதனோடு சில மந்திரங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சு, விஷபரிபாக மந்திரம், ஒரு சில மந்திரங்கள்லாம் அவங்க தெரிஞ்சு வச்சிருந்துருக்கிறாங்க. இந்த விஷயங்களை அட்சய திருதி அன்னைக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதனால ஐயாவுக்கு பேசி அனுப்புறேன். எல்லோரும் நலமடையட்டும். அன்னை மடப்புரம் மகாகாளியினுடைய அருளால சகலமான பேர்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும்னு நான் காளியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்கய்யா. ஹரி ஓம் மகாகாளி.